بسم الله الرحمن الرحيم.
هو الذي جعل الشمس ضياء والقمر نورا وقدره منازل لتعلموا عدد السنين والحساب ما خلق الله ذلك إلا بالحق يفصل الآيات لقوم يعلمون.
இப்போ இந்த பெருநாள் பிறையை பார்த்துட்டு வருது. நீங்க முன்னாடியே சொல்லிட்டீங்க, டவுன் ஹாஜிகள் வந்து சில நிர்பந்தங்களுக்கு சில சமயங்கள்ல, எப்போதுமே இல்லை, சில சமயங்கள்ல நிர்பந்தங்களுக்கு ஆளாக்கப்பட்டு பிறை குறித்த தகவலை சொன்னாலும் அவங்க அந்த கேலண்டர்ல கெசட்டில் அறிவிக்கிற மாதிரி தான் அறிவிக்கிறாங்க. அறிவிச்சாலும் அவங்க வந்து அந்த ஒரே நாள்ல கொண்டாடிடுறாங்க. அவர் டவுன் ஹாஜி அறிவிச்சிட்டாருன்னா அங்கிருந்து மாவட்ட ஜமாத் உலமா சபைக்கு வந்து எல்லா அந்த சுன்னத் ஜமாத்தை சார்ந்த மக்கள் எல்லாமே அந்த ஒரு அவங்க என்னைக்கு சொல்றாங்களோ அந்த டேட்ல அவங்க கொண்டாடிடுறாங்க. இங்க பிறை பார்த்த தகவல் வருது. பல்வேறு அமைப்புகள் வந்து இங்க தமிழகத்துல இருக்கிறாங்க, பல்வேறு அமைப்புகள் இருக்கிறாங்க. இங்க வந்து ஒரு அமைப்பு சொல்றாங்க, நாங்க வந்து பிறை பார்த்துட்டோம், தகவல் கிடைச்சிருச்சு அப்படின்னு. அந்த ஒரு அமைப்பு சொல்ற அந்த தகவலை எல்லா அமைப்பும் ஏற்றுக்கொள்வது கிடையாது. இப்ப சில உதாரணங்களை பெயர்களை கூட சொல்லலாம், பெயர்கள் வேண்டாம். இந்த அமைப்பு பார்த்துருச்சு, அந்த அமைப்பு சொன்னது உங்களுக்கு ஓகேவா, எல்லாமே ஒரே அந்த குர்ஆன் ஹதீஸ் கட்டமைப்புல இருக்கிறவங்க தான். அதுல இருந்து சில கருத்து வேறுபாடுகள்லாம் பிரிஞ்சு அங்கங்க சில குரூப்புகளாக, ட்ரஸ்ட்டுகளாக, அமைப்புகளாக இருந்துகிட்டு இருக்கிறவங்க தான். அப்படி இருக்கும் பொழுது ஒரு இயக்கம் சொல்றத இன்னொரு இயக்கம் வந்து ஏற்றுக்கொள்வது கிடையாது. சமீபத்திய பெருநாள்ல வந்து ஒரு அமைப்பு வந்து பெருநாள் தினம் மறுநாள் பெருநாள்னு புதன்கிழமைன்னு அறிவிச்சாங்க. நீங்களும் புதன்கிழமைன்னு அறிவிச்சிங்க. ஆனால் இதையொட்டி இருக்கக்கூடிய இன்னொரு அமைப்பு வந்து அதை ஏத்துக்கல. ஏத்துக்காம அவங்க வியாழக்கிழமை அப்படின்னு அறிவிச்சாங்க. இன்னும் பல உங்களிடமிருந்து பிரிந்து சென்ற ட்ரஸ்ட்டுகள், சில வேறு சில அமைப்புகள் வந்து வியாழக்கிழமை நாங்கள் கொண்டாடுறோம்னு சொல்றாங்க. இப்போ என்ன ஆயிருச்சு அப்படின்னா, ஒரே பெருநாளுங்கிறது டவுன் ஹாஜி நிர்பந்தத்திற்கு சில சமயங்கள்ல ஆளாக்கி அவர் மாத்தி அறிவிக்கிறதுனால ஒண்ணு இப்ப ரெண்டாயிருச்சு. ஸோ அவர் மாத்தி அறிவிக்கிறார், நாங்க தனியா பாக்குறோம்னு இப்ப ரெண்டாச்சா? இந்த ரெண்டுல இப்ப இங்க என்ன நடக்குது அப்படின்னா, லோக்கல் பிறையை தான் பார்க்கணும், எத்தனை மணிக்கு வந்தாலும் தகவலை ஏத்துக்கணும், எல்லா கருத்துலையும் உடன்பட்டு நிற்கக்கூடிய அமைப்புகள் மத்தியில ஒரு அமைப்பு சொல்ற கருத்தை இன்னொரு அமைப்பு வந்து ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஆனா அங்க அப்படி இல்லை. அவங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் அவங்க அறிவிக்க சொல்றதை ஏத்துக்கிட்டு போயிடுறாங்க. அவங்க ஒரே நாள்ல ஏத்துக்கிட்டு போயிடுறாங்க சுன்னத் ஜமாத் மக்கள். ஆனா இங்க அமைப்புகளின் பெயர்னால ஒரே நாள் அறிவிக்கிறதை இன்னொரு அமைப்பு ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குது. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு வந்து
இதுலயே ஒரு உடன்பட்ட கருத்து வரல. சமீபத்திய உதாரணமா இந்த பெருநாளையே சொல்லலாம். குர்ஆன் ஹதீஸ் பேசக்கூடிய அமைப்புகள்லயே ரெண்டு மூணு அமைப்புகள் வந்து முதல் நாள் கொண்டாடுறாங்க, அடுத்த அமைப்புகள் வந்து அடுத்த நாள் கொண்டாடுறாங்க. எல்லாம் ஒரே கருத்து தான். லோக்கல் பிறைங்கிற கருத்து, ச- பிறையை பார்க்கணும், கொண்டு வரக்கூடிய சாட்சியை ஏத்துக்கணுங்கிற எல்லாமே ஒரே கருத்து தான். ஆனாலும் வந்து ஒரு அறிவிப்பு செஞ்சா போதாதா? ஒரு அமைப்பு சொன்னா பத்தாதா? இயக்கம் சொன்னா?
இல்ல, அதுல அதுல ஒரு நன்மையான காரியம் நடப்பதாக நான் நினைக்கிறேன்.
ம்.
அதுல அதற்குள்ள ஒரு நன்மை இருக்கிறதா? என்ன நன்மை இருக்குன்னு கேட்டா, நம்ம இது இந்த அறிவிப்புகளை வந்து கவனத்தோடும் சிந்தனையோடும் பார்க்கிறார்கள் என்பதை இது உறுதிப்படுத்துகிறது.
ஆ.
மொட்டை தாத்தா குட்டையில விழுந்தாங்கிற மாதிரி என்னத்தையோ ஒன்று சொல்லு, அது உனக்காச்சு அல்லாவுக்காச்சு அப்படி போகாம சரியா சொல்றாங்களா இல்லையா அப்படின்ற கவனத்தோடு சிந்தனையோடு பார்க்கிற காரணத்தினால் அந்த சிந்தனையில மாறுபாடு வருது.
ம்.
அவங்க உங்களுக்கு கிடைக்கிற தகவலை வைத்து சிந்தனையில முடிவுகள்ல மாறுபாடு வரத்தான் செய்யும்.
ம். சரி.
எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சிந்திச்சு பார்க்கும்போது சிந்திக்காம எல்லாரும் ஒருத்தர் சொல்றதை எல்லாரும் மறுபேச்சு இல்லாம கட்டுப்படணும்னு சொல்லி சொன்னா ஒரே கருத்து மட்டும்தான், அதை மாற்றுக்கிறதுக்கு வேலையே இருக்காது.
சரி.
ஆனா அவரவர்கள் அதை சிந்தித்து முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வரும் பொழுது ஒருத்தருடைய கருத்துல இருந்து இன்னொருத்தர் மாறுபட மாறுபடுறதுக்கு வாய்ப்பு உண்டாயிருது.
ம். ம்.
அப்படித்தான் இப்ப நாம ஒரு அறிவிப்பை செய்யறோம், பிற பார்த்தது உண்மை, அவர் பார்த்துட்டாரு, அந்த தகவல் ஊர்ஜிதமா இருக்குதுன்னு. அதே விஷயத்தை அவங்க சொல்லிட்டாங்கன்னு பார்த்தாங்கன்னா கட்டுப்பட்டுருவாங்க.
சரி.
சொன்னா போதும், நாங்க ஒபே பண்ணிக்கிறோம், ஒரு ஆள் சொன்னா போதும், அதுல எங்களுக்கு டவுட்டுக்கு வேலை இல்லை, சந்தேகத்துக்கு வேலை இல்லைன்னு அவங்கள கண்மூடித்தனமா ஃபாலோ பண்றதா இருந்தா இங்க ஒரே கருத்துக்கு வந்துடும்.
ம். சரி.
கண்மூடித்தனமா ஃபாலோ பண்ண மாட்டோம், நாங்களும் சிந்திப்போம்னு சிந்திக்க ஆரம்பிக்கும் பொழுது இல்லை அவங்களுக்கு வேற சில சந்தேகங்கள் வருகிறது, வேற சில நெருடல்கள் வருகிறது.
ஆ. ம்.
அந்த நெருடல்களை வைத்துக்கொண்டு அவர்கள் வேற முடிவுக்கு போயிடுறாங்க.
ம்.
அப்போ அவர்கள் அதில் சிந்தித்து ஒரு முடிவுக்கு வர்றாங்க.
ம்.
சிந்தனை செயல்படுகிற காரணத்தினால் ரெண்டு கருத்துக்கு வருகிறது. அதே நேரத்துல இந்த ரெண்டு சிந்தனை உடையவர்களும் ரெண்டு சிந்தனை உடையவர்களும் இணைந்து அமர்ந்து பேசி ஒரு முடிவுக்கு வர நினைத்தால் இந்த ரெண்டும் ஒன்னா இருக்க வாய்ப்பு இருக்கிறது.
ம். ம்.
இந்த ரெண்டு சிந்தனை உடையவர்களும் இவங்க இப்படி சிந்திச்சு இவங்களுக்கு கிடைச்ச தகவலின் அடிப்படையில் இவங்க முடிவை அறிவிச்சிடுறது, அவங்க அப்படி சிந்திக்கிறது அந்த தகவலின் அடிப்படையில் அந்த முடிவை அறிவிச்சிடுறது.
ம்.
இந்த ரெண்டில் ரெண்டையும் ஒத்து அவ நம்முடைய கருத்தை ஏற்றுக்கொள்ள வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கிறதா, அவங்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ள நமக்கு வாய்ப்பு இருக்கிறதான்னு சொல்லிட்டு ஒன்னா உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுக்கிற வாய்ப்பு இருக்குமானால் இந்த சிக்கலும் தீரும்னு நான் நினைக்கிறேன்.
ம். தீரும். ம்.
அதுக்கான வாய்ப்போ வாசலோ இல்லாத காரணத்தினால் அவரவர் அவரவர்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில, நமக்கு கிடைச்ச அடிப்படையில் அல்லாஹ் நம்ம இடத்துல தான் கேள்வி கேட்க போறான், நீ எப்படி முடிவெடுத்த, எனக்கு கிடைச்ச அடிப்படையில் நான் முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு நான் சொல்லணும்னு நான் முடிவெடுத்தேன்.
ம். மா ஸ்பிளிட், அதாவது மாறுபட்ட கருத்து வரும்பொழுது நீங்க சொல்லக்கூடியது ஓகே. அவங்க சிந்தனையை அந்த கொண்டு போறாங்க, இல்ல இதை ஏற்றுக்கொள்ளும்படி இருக்கு, ஏற்றுக்கொள்ளும்படி இல்லை அப்படிங்கிறப்ப வந்து அது ஓகே, நீங்க சொல்ற கருத்து ஓகே. அன்ற மறுநாள் வந்து பெருநாள் தான், எல்லா அமைப்புகளும் ஏற்றுக்கொண்டார்கள்னு வச்சுக்குவோம். எல்லா அமைப்பு குர்ஆன் ஹதீஸ் பேசக்கூடிய எல்லா அமைப்புகளுமே மறுநாள் பெருநாள் தாங்கிறத ஏத்துக்கிட்டாங்க ஏத்துக்கிட்டாங்க வச்சுக்குவோம். இப்ப நீங்க ஒரு அறிவிப்பு சொல்றீங்க உங்க அமைப்பின் சார்பா, நாளைக்கு பெருநாள் நீங்க அறிவிச்சிட்டீங்க. உங்களுடைய அறிவிப்பு மட்டும் வச்சு இன்னொரு இயக்கம் பெருநாள் கொண்டாடுமா? இப்ப நீங்க வந்து அதை கொண்டாடுவீங்களா? நான் உங்கள்ட்ட கேட்கிறேன். வேற ஒரு ஒரு பெரிய குர்ஆன் ஹதீஸ் பேசக்கூடிய ஒரு பெரிய அமைப்பு, நிறைய மக்கள் தொகை வச்சிருக்கிற ஒரு அமைப்பு சொல்றாங்க, நாங்க பிறையை பார்த்துட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க.
ஏற்றுக்கொள்ளும்படியா இருக்கு. அவர் சொன்ன அந்த அறிவிப்பை வச்சு நீங்கள் கொண்டாடுவீர்களா? கொண்டாடுவீங்களா இஹ்லாசா?
எங்களுக்கு வந்து நீங்க கேட்குற மாதிரி இன்னொரு குர்ஆன் ஹதீஸ் பேசுகிற தௌஹீத் பேசுகிற அமைப்புன்னு இல்லை.
ஆ.
நாங்கள் டவுன் ஹாஜியுடைய அறிவிப்பையும் ஏற்றுக்குவோம்.
சரி.
ஹுராஃபாத் என்று சொல்லப்படுகிற தர்கா வழிபாட்டில் மூழ்கி கிடக்கிற ஆட்கள் அறிவிக்கிற அறிவிப்பாக இருந்தாலும் அதையும் நாங்கள் ஏற்றுக்குவோம்.
பிறை சம்பந்தப்பட்ட சரி.
பிறை சம்பந்தமான விஷயத்தில் அந்த அறிவிப்பையும் ஏற்றுக்குவோம்.
சரி.
இது சம்பந்தமாக நெரு கரெக்டான தகவலை தந்திருக்கிறாங்க என்ற அறிவிப்பு எங்கிருந்து வந்தாலும் யாரிடமிருந்தும் ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தயார்.
நீங்க ம்.
அதுல எந்த சங்கடமும் இல்லை. அதை நாங்கள் தெளிவாக அறிவிப்போம். மற்றவங்களிடமிருந்து கேட்டு தான் முதல்ல தகவலே நமக்கு வருது.
ம்.
அதுல சந்தேகமோ நெருடலோ கேள்வியோ வரும்பொழுது மட்டும்தான் நாம மேற்கொண்டு ஏன் அப்போ மா மாறுபட்ட மாதிரி இருக்குது, இது வாய் வாய்ப்பில்லாத ஒரு இடத்துல தகவல் சொல்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேலதிகமாக சிந்திக்க வேண்டிய தேவையும் கட்டாயமும் வரும்போது மட்டும்தான் அதை சிந்திச்சு அதை மாற்றி சொல்ல வேண்டிய நிலைக்கு நாங்கள் வரணும்.
ம். இந்த இந்த கேள்வி ஏன் பிறந்துச்சு அப்படின்னா, அதான் அந்த அமைப்பு சொல்லிட்டாங்களே நாளைக்கு பெருநாள்னு நீங்க கொண்டாடிடுவீங்க தானே அப்படின்னா, இன்னும் எங்க அமைப்புடைய தலைமை சொல்லல அப்படின்னு ஒரு சாரார் ஒரு அமைப்பு சொல்றாங்க.
ம்
இன்னொரு அமைப்பு சொல்லும் பொழுது இன்னும் எங்க அமைப்புடைய தகவலும் சொல்லல, அவங்க தான் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா அவங்க இன்னொரு இயக்கத்தை வந்து மேற்கோள் காட்டி இன்னும் எங்க அமைப்புடைய தலைமையும் சொல்லல. அப்ப அமைப்புகள் மத்தியில பிறைய பார்த்து தகவலை சொல்லிட்டாங்க, அதை ஏற்றுக்கொண்டு ஒரு அமைப்பு அறிவிச்சிட்டாங்க, ஒத்த கருத்து உள்ள அமைப்புகள் தான் எல்லாமே அறிவிச்சிட்டாங்க, அது நமக்கு ஓகே தானே அப்படிங்கிற ஒரு மன மனோ மன ஓட்டத்துக்கு மக்கள் வராம, என்னதான் வந்தாலும் நாளைக்கு நோன்பு வைக்கிறதா இல்ல பெருநாளான்னு என்னுடைய அமைப்பு தலைமை சொல்றதை தான் நான் கேட்பேன் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு அமைப்புலையும் இருக்கிறாங்க. இப்ப இது வந்து ஆரோக்கியமானதா?
இது இது இதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டால் அமைப்புகளை இஸ்லாமிய மயப்படுத்தணும்.
இது ம்.
இஸ்லாமிய அமைப்புன்னு பேர் வச்சுட்டதுனால இஸ்லாமிய அமைப்பு இல்லை.
சரி, அமைப்புகள் இஸ்லாத்தை சொல்லல.
இஸ்லாமிய அமைப்பு எல்லா விஷயத்திலையும் இஸ்லாத்தை சொல்லலைன்னு அர்த்தம் இல்லை.
ஆ.
இஸ்லாத்தை சொல்றாங்க, அதுக்கு தான் அமைப்பு உண்டாக்குறாங்க. அவங்க எல்லா இடத்துலையும் இஸ்லாத்தை கடைபிடிக்கிறவங்களாகவும் தங்களுக்கு நெருடலோ சிக்கலோ பிரச்சனைகளோ வந்தாலும் கூட அந்த பிரச்சனைகள் அல்லாஹ் சொல்றான்ல, நீங்க வந்து உங்களுக்கே விரோத பாதகமாக இருந்தாலும் நீதி செலுத்துங்கள் நல்லா சொல்றான்ல, அது மாதிரி தமக்கே பிடிக்காமல் இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிற அந்த மனநிலை கொண்ட அமைப்புகளாக அமைப்புகள் வந்து மாற்றப்படணும்.
ம். ஆமா. ம். ம்.
அப்படிப்பட்ட மனநிலையிலே இல்லை. அவங்க சொல்லக்கூடிய கருத்து இஸ்லாமிய கருத்தை சொல்றாங்க, இஸ்லாமிய தாவா பண்றாங்க, அதில் எல்லா இடங்களிலும் சரியா இருந்துடுறாங்கன்னு எந்த அமைப்புக்கும் நம்ம உத்தரவாதம் கொடுக்க முடியல.
ம். ஆ.
அந்த மாதிரி இப்போ உருவாக்கப்பட்டிருக்கிற இடங்கள்ல எல்லா இடங்கள்லையுமே பெரும்பாலும் நம்ம பார்த்த வரைக்கும் நீங்க சொல்ற அந்த எண்ணம் வேறுண்டு இருக்கிறது, அதை களையப்படணும்.
ஆ. ஆ.
அதுக்கு நாங்க இப்ப நீங்க கேட்கலாம், அப்ப நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு. எங்க அளவுல நாங்க என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டா, எங்களுடைய அமைப்பு எடுக்கிற அமைப்பு தலைமை அறிவிக்கிற அறிவிப்பு தான் அறிவிப்பு. அதை அது அதுக்கு மாற்றமா சிந்திக்கிற ரைட்ஸ் அமைப்புக்கு கீழே இருக்கிற உறுப்பினர்களுக்கோ கீழே இருக்கிற கிளைகளுக்கோ வேற மாவட்டங்களுக்கோ அந்த ரைட்ஸ் கிடையாது. இப்படி நாங்க சொல்ல நாங்க என்ன பண்றோம்னு கேட்டா அவங்களை எஜுகேட் பண்ணி மார்க்க ரீதியா பிறை பார்த்த தகவலை ஊர்ஜிதப்படுத்து.
ம். ம்.
அந்த தகவல் ஊர்ஜிதம் என்று தெரிந்தால் உன் பார்வையில ஊர்ஜிதம்னு தெரியுதா, நீ அதை அறிவிப்பு செஞ்சு நீ அதை செய்.
ம்.
என் பார்வையில் அது இல்லை தப்புன்னு தெரிஞ்சா நான் அதை அறிவிப்பு செஞ்சு நான் தப்புன்னு சொல்லி சொல்லுவேன். ரெண்டு பேருடைய கருத்து மக்களுக்கு போகட்டும். மக்கள்ல யார் அதை சரின்னு நினைக்கிறாங்களோ அவங்க அவங்களுடைய கருத்துக்கேற்ப முடிவெடுத்துக்கட்டும். அந்த வாசனை நாங்கள் திறந்து வைக்கிறோம்.
ம்.
ம்.
நான் சொன்ன சொன்ன உடனே நான் நாங்கள் தலைமையிலிருந்து பெருநாள் கொண்டாடுறோம் அறிவிக்கிறோம், நீ பெருநாள் இல்லைன்னு சொல்லி சொல்கிற, உன் மேலே நடவடிக்கை எடுத்துருவேன், நீ நம்ம அமைப்பை சார்ந்த அப்படி நாங்கள் சொல்ல மாட்டோம்.
ஆ.
அப்படியான செட்டப் இங்கே கிடையாது. இந்த நடந்துச்சு இங்கே நாங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம்.
ஆ.
நாங்கள் வந்து அதே நேரத்தில் அவங்களுக்கு புரிய வைக்கிறோம், நாங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டோம், எந்த அடிப்படையில் இந்த முடிவுக்கு வந்தோம், அதையெல்லாம் அவங்களுக்கு புரிய வைக்க நினைக்கிறோம். அதை தாண்டி அவங்களுக்கு வேற சில காரணங்கள்னால மாற்று முடிவை நோக்கி அவங்க போயிருந்தாங்கன்னு சொல்லி சொன்னா, அல்லாஹ் ரசூலுக்கு அஞ்சு இஹ்லாஸான முறையில் இங்க இந்த முடிவு எடுத்தால் இந்த முடிவுக்கு எங்க பார்வையில் அது தப்பு தான், முத நாள் எடுத்திருக்கணும் கரெக்டு, எங்க பார்வையில் தப்பா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பார்வையில் நற்கூலி தான் உங்களுக்கு கிடைக்கும்.
ம். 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 அப்ப அமை
நீங்க குற்றவாளிகளாக உங்களை நாங்கள் பார்க்க மாட்டோம். அல்லாவே குற்றவாளியா பார்க்க மாட்டோம். நான் என்ன உங்களை என்ன குற்றவாளியா பார்க்கறது?
அப்ப என்னுடைய அமைப்பு சொன்னா நான் பெருநாள் கொண்டாடுவேன்ற அந்த ஒரு அமைப்பு வெறிகளுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்கிறத ஒத்துக்கிறீங்க நீங்க.
அது இருக்கத்தான் செய்யுது, அது தெரிஞ்சே செய்யறாங்க.
அ. ஆ.
அந்த மாதிரி மக்கள்கிட்ட நம்ம பேசும்போது என்னங்க பண்றது அப்படிங்கிறாங்க.
ஆ.
அப்படி அதெல்லாம் எதை காட்டுதுன்னு கேட்டா இன்னும் நாம இஸ்லாமியமயப்படுத்தலை அப்படிங்கிறத காட்டுது.
படுத்தல. இப்ப இயக்க வெறிங்கிறது ஊடுருவி இருக்குங்கிறத ஒத்துக்கு எல்லாமே எல்லா மட்டங்கள்லயும் இருக்குதுங்கிறத வெளிப்படையா ஒத்துக்கிறீங்க.
இருக்குது இருக்கு இருக்கு இருக்கு
அது குறித்து விமர்சனங்கள் வந்தா ஓகேவா உங்களுக்கு?
இல்ல இருக்கத்தான் செய்கிறது என்பதை அந்த நடவடிக்கைகள் ரொம்ப தெளிவா காட்டுத.
தெளிவுபடுத்து. ஆ.
கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சு பார்த்து பேசி உரையாடல் நடத்தி அதுக்கு மாற்றமா அறிவிப்பு செய்யப்பட்ட உடனே தலைமையிலிருந்து வந்த அறிவிப்பு என்று சொல்லி அதுக்கு இப்ப தானே அப்படி பேசிக்கிட்டு இருந்தீங்க, என்ன தலைமையிலிருந்து சொல்லிட்டாங்க தானே அப்படின்னு சொல்லப்படும் பொழுது இப்ப இப்ப இதை எந்த வட்டத்துல சேர்க்கறது?
ம். சொல்ட்டாங்க.
இது இஸ்லாம் அல்லாஹ் ரசூல்னு சேர்க்கிறதா?
சரி, அப்ப உங்க அமைப்புல உங்க அமைப்புல பயணிக்கிற ஒருத்தவரு, இல்ல நீங்க சொல்ற கருத்து வந்து எனக்கு உடன்பாடா தெரியல.
சேர்க்கவே முடியாது.
அந்த அமைப்பு சொல்ற கருத்து எனக்கு சரியானதா தெரியுது அப்படின்னு சொல்லி அதன் அடிப்படையில நோன்பு வச்சாலோ, அல்லது பெருநாள் கொண்டாடினாலோ, அவரின் மீது தனிப்பட்ட நடவடிக்கை நீங்க எதுவுமே நடத்த எடுக்க மாட்டீங்க.
நடவடிக்கை எடுக்க மாட்டோம்னு மட்டும் இல்லை, நாம அமைப்பு துவக்கின நாள்ல இருந்தே ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே வர்றோம்.
ம்.
என்னன்னு கேட்டா அந்த மாதிரி மக்களை நாங்க வரவேற்கிறோம், மகிழ்ச்சியோட அவங்கள அவங்களுடைய காரியத்தை நாங்க ஏத்துக்கிறோம்.
ஆ. ம். ஆ.
ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டா நீங்க சுயமா சிந்திங்க, உங்களுடைய கேள்விகளுக்கு நீங்க தான் பதிலளிக்க போறீங்களே தவிர உங்களை அமைப்பு வந்து பதில் சொல்ல போறது இல்லை.
சிந்திங்க. ஆ. ம்.
என் மேல நீங்க பழிய போட்டீங்கன்னா நாளைக்கு மறுமையில நான் வந்து நிக்க போ போறது இல்லை, உங்க மேல நான் பழிய போட்டு நீங்க வந்து நாளைக்கு மறுமையில எனக்காக ஆஜராக போறது இல்லை. அதனால நம்ம கடந்த காலத்துல இதுல பிழை செய்தோம், நாம செஞ்ச பிழையை நாம திருத்திக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
நாம என்ன பிழை செஞ்சோம்? நம்ம ஒரு ஒரு முடிவு எடுத்தா ஒரு முடிவு தான், மாற்று முடிவுக்கு வேலையே இல்லை. எல்லாருமா சேர்ந்து ஒரு ஜமாத்துனா ஒரு முடிவு, என்ன ஒரு ஜமாத்து ஒரு முடிவு, இது நான் அல்லாஹ்வுடைய தூதர் வழிநடத்தி செல்லுகிற அந்த ஜமாத்தா இது?
ம்.
நாம ஒவ்வொருத்தரும் தனித்தனியா ஒரு தலைமை ஒரு லீடிங் வச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கிற இந்த ஜமாத்தை ஏதோ ரசூலுல்லாஹ் கட்டமைத்து அவர்கள் தலைமையிலே நடந்து கொண்டிருக்கிற ஒரு ஜமாத்தை போல கற்பனை செய்து கொண்டு இந்த ஜமாத்திலிருந்து வெளியேறுகிறவர் தௌஹீதிலிருந்து வெளியேறுகிறார், இஸ்லாத்திலிருந்து வெளியேறுகிறார் அப்படின்னு சிந்திச்சுக்கிட்டு இந்த ஜமாத்து பேசுகிற பேச்சு அல்லாத வேற எந்த பேச்சையும் கேச கேட்காத, அந்த கூட்டத்தில் போய் அமராத, அந்த முடிவுக்கு போகாத, நாங்க எடுத்த முடிவு மட்டும்தான் இஸ்லாமிய முடிவு, இதை தாண்டி வேற எந்த முடிவும் இஸ்லாமிய முடிவில்லை என்று கடந்த காலத்துல சொன்னது பிழைன்னு சொல்லி அந்த தப்பை ஒத்துக்கிட்டு அப்படியான சிந்தனைக்கு வராதீங்க.
ம். ம்.
எல்லார் பேச்சுக்களையும் கேளுங்க, எல்லா மட்டத்திலையும் சிந்திங்க. நம்முடைய கருத்து உங்களுடைய தலைமைன்னு நீங்க ஏத்துக்கிட்டு இருக்கிற எங்க கருத்துக்கு முரணான ஒரு கருத்து உங்களுக்கு வருமானால் அதை சொல்லுகிற, அதை கடைபிடிக்கிற, அதை பிரச்சாரம் செய்கிற உரிமை நூறு சதவீதம் எங்களுக்கு இருப்பதை போல உங்களுக்கும் இருக்கிறது என்று இருக்கிற எல்லா மட்டத்திலையும், மாநிலமா இருக்கட்டும், மாவட்டமா இருக்கட்டும், கிளையா இருக்கட்டும், அடிப்படை உறுப்பினராக இருக்கட்டும், மேலிருந்து கீழே வரைக்கும் இந்த காரியத்தை செய்யுங்கன்னு வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ. ஒரு அமைப்பினுடைய நிர்வாகி, தமிழகம் அறிந்த ஒரு பேச்சாளர் althafi அண்ணன்ட்ட இருந்து இப்படி ஒரு பதிலை வாங்க முடிகிற என்னால மற்ற அமைப்புகள்கிட்ட இதே மாதிரி வாங்க முடியுமா இன்னைக்கு தமிழகத்துல?
இல்லை, அப்படி கொளுத்தி போட்டு திரும்ப அங்கிருந்து ஒரு பஞ்சாயத்தை ஆரம்பிக்க தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆமா,
ஆ, அப்ப ஒரு அமைப்பு வெறிங்கிறது இருக்கு, அதை களையணும்னு சொல்ல வரீங்க.
ம்.
சரி, அடுத்தது என்னன்னா, இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, முன்னாடி ஒரு ஹதீஸை சொன்னீங்க, அதுல இருந்து இன்னொரு கேள்வி கேட்கிறேன். அதாவது நீங்கள் என்றைக்கு நோன்புன்னு முடிவெடுக்கிறீங்களோ அன்னைக்கு தான் நோன்பு, என்னைக்கு பெருநாள்னு முடிவெடுக்கிறீங்களோ அன்னைக்கு தான் பெருநாள் அப்படிங்கிறது வந்துருச்சு இல்லையா? இப்ப இப்படி வச்சுக்குவோமே, அமைப்புகள் வந்து நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, பிறை தெரிஞ்சிருச்சு நாளைக்கு கொண்டாடுங்கன்னு சொல்றீங்க. டவுன் ஹாஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல நாளைக்கு கொண்டாடக்கூடாது, நாளைக்கு நோன்பு வைக்கணும்னு சொல்றாரு. இப்போ ஒருத்தர் என்ன சிந்திக்கிறார் அப்படின்னா, பிறைய பார்த்தாச்சு, இப்ப நோன்பு வைக்கக்கூடாது, ரைட்டுங்களா? பிறைய பார்த்தாச்சு, நோன்பு வைக்கக்கூடாது. அதனால நோன்பு வைக்காம விட்டுட்டு இவங்க எல்லாரும் கொண்டாடுறாங்க இல்லையா மக்கள், அதுக்கு மறுநாள் கொண்டாடுறாங்க இல்லையா, அன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து கொண்டாடிடலாமே. ஏன்னா ஷவ்வால் பிறை, எனக்கு ஷவ்வால் பிறை ரெண்டுல கொண்டாடணுங்கிறதுக்கான தடை வந்து ஒன்றும் இஸ்லாத்துல இல்லை தானே அப்படின்னு ஒரு முடிவெடுத்து இந்த பிறையை நம்ம ஏத்துக்கிட்டோம், பிறைய பார்த்தாச்சு ஏத்துக்கிட்டோம், ஸோ நோன்பை விட்டுறலாம். கொண்டாட்டம்ங்கிறது அங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்ன அந்த ஹதீஸ்ல நீங்கள் என்னைக்கு முடிவெடுக்கிறீங்களோ அன்னைக்கு நீங்க கொண்டாடுங்கள் அப்படின்னு சொன்னதை வச்சு, அதே மாதிரி அந்த வாகன கூட்டத்தார ஹதீஸ்ல கூட அசருடைய நேரத்துல வந்து அவங்க சொல்றாங்க தகவலை, பிறை பார்த்த தகவலை. அப்ப ரசூல்லா நீங்க நோன்பை விட்டுட்டு நாளை ம-, நாளைக்கு நீங்க போய் காலையில போய் திடலுக்கு நீங்க போங்க அப்படின்னு வந்து ரசூல்லா சொன்னாங்களே. அப்ப ஷவ்வால் பிறை ரெண்டு தான் அவங்களுக்கு போய் திடலுக்கு போக சொல்லியிருக்கிறாங்க. இப்ப கேள்வி என்னன்னா, ஷவ்வால் பிறை ரெண்டில் தொழவே கூடாதா அப்படின்னா இல்ல, தொழலாம் அப்படின்னு ஒரு பதில் நமக்கு கிடைக்குது. இதன் அடிப்படையில ஆஹ் பெருநாளுங்கிறது ஒரு தொழுகையோட மட்டும் போகிறது இல்லை, அது ஒரு கொண்டாட்டம். ஏன்னா இப்போ உமர் ரலியல்லாஹு வந்து ஒரு ரசூல்லாட்ட ஒரு சட்டையை கொடுக்கும் பொழுது, யார் ரசூலுல்லாஹ் இதை நீங்க வந்து முக்கிய பிரமுகர்களை சந்திக்கிற போதும் பெருநாள் தினத்துல இந்த சட்டையை நீங்க அறிவிச்சுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ரசூல்லா ஒரு நாள் தூங்கும் பொழுது தப்ஸ் அடிச்சு சி-, சிறுமிகள் கஞ்சிரா பாடி விளையாடும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கண்டிக்கும் பொழுது அப்ப ரசூல்லா என்ன சொல்றாங்கன்னா, இது பெருநாள் தினப்பா, இது கொண்டாட்டத்திற்குரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லி அவங்கள அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தான் நீங்க அதை விட்டுருங்க, அவங்க விளையாண்டுட்டு போட்டுன்னு சொல்றாங்க. பெருநாள் தினத்துல மஸ்ஜித் நபவியுடைய திடல்ல வந்து சூடான் நாட்டு வீரர்கள் வந்து அந்த வாள் எடுத்து பயிற்சி செஞ்சதை வந்து தன்னுடைய மனைவியோடு நின்று ரசூலுல்லாஹ் வேடிக்கை பார்த்ததாகலாம் வருது. அப்போ ஒரு விஷயத்தை வேடிக்கை பார்க்கறது, சுத்தி பார்க்கறது, கொண்டாட்டங்கள்ல ஈடுபடுறது, இதுவும் சேர்ந்ததுதான் பெண் புத்தாடை அடுத்து அணியிறது, இதுவும் சேர்ந்ததுதான் பெருநாள். அப்ப அந்த கொண்டாட்டம்ங்கிறத மையப்படுத்தி எல்லா மக்களும் சேர்ந்து ஒன்னா ஒரு ஹாப்பினஸ்ஸா ஒரு மகிழ்ச்சியா கொண்டாடலாமேன்னு நோன்பை விட்டுறலாம். ஓகே, நான் பிறையை ஏத்துக்கொள்ளவே கூடாதுன்னு சொல்றேன், பிறையை ஏத்துக்கிட்டாச்சு, நோன்பை விட்டுட்டு கொண்டாட்டத்துக்கு வந்து எல்லாருமே ஒரே நாள்ல கொண்டாடலாமேன்னு ஒருத்தர் முடிவெடுத்தால் அது தவறானதா?
அத அதாவது தடை இல்லை அப்படின்னு ஒரு வாதம் வைக்கிறோம்ல, ரெண்டாவது நாள் தொழுதா என்ன, அதில் ஒன்றும் தடை இல்லையே அப்படின்னு.
ஆமா. ஆ. ஆ.
பொதுவாக இபாதத்துகள் வழிபாடுகளை பொறுத்த வரைக்கும் தடை இருக்குதா இல்லையா என்று தேடக்கூடாது. ஆர்டர் என்ன, வழிகாட்டுதல் என்னங்கிறதான் தேடணும்.
சரி. ம்.
அது அல்லாத உலகியல் ரீதியான காரியங்கள், அனுமதிக்கப்பட்ட உலக செட்டப்புகள் இருக்கு, உங்களுடைய உணவு, உங்களுடைய உடை, இது மாதிரியான விஷயத்துல தான் தடுக்கப்பட்டிருக்குதான்னு தேடணும்.
ம்.
தடை இல்லையா அனுமதின்னு அர்த்தம்.
சரி.
அந்த மாதிரி நீங்கள் இபாதத்துகளை செய்ய முடியாது. அஞ்சு ரக்காத்து லுகர் தொழுகிறதுக்கு தடை இல்லையான்னு கேள்வி கேட்க மாட்டோம், கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னு கேட்டால் நாலு ரக்காத்து தொழுது காட்டியாச்சுல்ல, அப்போ அஞ்சு ரக்காத்து கிடையாதுன்னு அர்த்தம். அதே மாதிரி பெருநாள் பெற பார்த்தாச்சுன்னா பெருநாள் கொண்டாடுங்க.
ம். ம்.
பெற பார்த்தா என்ன செய்யணும்? பெருநாள் கொண்டாடணும். இதுதான் ஆர்டர்.
ம்.
பெருநாள் கொண்டாடுங்கன்னு சொன்னதுக்கு பிறகு அதான் தடுக்கப்படலையேன்னு அடுத்த நாள் பெருநாள் கொண்டாடுங்கன்னா கொண்டாடிடுங்க. அன்னைக்கு என்னைக்கு கொண்டாட சொன்னாங்களோ அன்னைக்கு கொண்டாடிடுங்க.
ம். ம்.
அடுத்த நாள் தள்ளி போட்டு கொண்டாடுறதுக்கு ஒரு நாள் மாற்றி போடுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது.
ம். ம்.
இது ஒரு விஷயம்.
ம்.
அப்போ ரெண்டாவது நாள் தொழுதாங்களே, அப்போ அதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு கேட்டால், தொழுவதற்கு வாய்ப்பில்லாத தருணத்தில், இது பொது சட்டமாக எடுக்கக்கூடாது.
ம்.
பொதுவான சட்டம் என்னன்னு கேட்டால், பெ பெற பார்த்தியா தொழுதுரு பெருநாள் கொண்டாடின்னு முடிஞ்சிருச்சு.
ம்.
தகவலே எப்போ ஊர்ஜிதம் செய்யப்படுதுன்னு கேட்டால், பெருநாள் தொழுகை தொழ முடியாத கட்டத்தில் தான் தகவலே உங்களுக்கு உறுதியாகுது.
ம்.
ஏன்னா அந்த ஹதீஸில் மறுநாள் கொண்டாட சொன்ன அந்த ஹதீஸில் என்ன செய்தி வருதுன்னு கேட்டால், வாகன கூட்டத்தார் வர்றாங்க, தூரத்திலிருந்து வர்றாங்க, பகலின் கடைசியில் வர்றாங்க. அப்போ கிட்டத்தட்ட மகரிபு நேரம் ஆக போது அடுத்த நாள் ஆரம்பிக்கிறதுக்கு நெருக்கத்தில் தான் அவங்க வந்திருக்கிறாங்க. அந்த அதுக்கு பிறகு பெருநாள் தொழுகைங்கிறது இல்லை.
ம்.
ஏன்னா பெருநாள் தொழுகையினுடைய நேரம்ங்கிறது காலை நேரம் தான். அந்த நேரத்தை தவற விட்ட பிறகு திரும்ப பெருநாள் தொழ தொழுக முடியாது. அப்போ தொழுகைக்குரிய நேரம் தப்பிட்ட காரணத்தினால அடுத்த நாள் வருகிற அதே நேரத்தில் தொழுதுக்கலாம்னு சொல்லிவிட்டு தப்பி தொழ முடியாத தருணத்தில் வந்த காரணத்தினால் அடுத்த நாள் தொழுங்கோன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்றது அந்த ஹதீஸை படிக்கும் போதே நமக்கு விளங்குது.
சரி.
அந்த மாதிரி ஒருத்தருக்கு தகவல் வந்தால் அவருக்கு இப்பவும் அதே சட்டம் தான்.
ம்.
இப்போ ஒருத்தருக்கு லுகர் ரெண்டு மணிக்கு தான் எந்திக்கிறார், மூணு மணிக்கு எந்திக்கிறார், அப்பந்தான் அவருக்கு வந்து பிறை பார்த்த தகவல் கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்போ இவருக்கு வேற வழியே இல்லை, இவர் மறுநாள் தான் தொழுதாகணும், நோன்பு விட்டுருப்பா, நோன்பு வைக்கக்கூடாது, மறுநாள் தொழுதுக்க அப்படின்னு மறுநாளுக்கு தள்ளி போட்டுடலாம். பிறை பெருநாள் தொழுகை தொழுவதற்குரிய வாய்ப்புள்ள நேரத்தில் உங்களுக்கு செய்தி வரும் பொழுது, காலையில ஏழு மணிக்கு வருது, ஆறு மணிக்கு வருது, அஞ்சரை மணிக்கு வருது, அந்த மாதிரி நேரத்தில் வந்துச்சுன்னா அந்த நேரத்தில் பெருநாள் தொழுகையை எது தடுக்க போகிறது?
ம்.
எதுவுமே தடுக்க போறது இல்லை. நம்ம வேற வேற புறக்காரணங்களை சொல்லி இந்த இபாதத்தை தள்ளி போட முடியாது. நம்முடைய ஆடைகளோ நம்முடைய சாப்பாடோ நம்முடைய உணவோ அதெல்லாம் காரணம் காட்டாம இது தொழுது சொல்லிட்டாங்க, வாங்க எல்லாரும் போய் வாய்ப்புள்ள இடத்துல ஒரு கூடி தொழுதுட்டு வந்துருவோம்னு அப்படி போயிடணுமே தவிர, அது நெருக்கடியில நிர்பந்தத்துல தொழ முடியாத கட்டத்தில் சொல்லப்பட்ட ஒன்றை தொழுவதற்கு வாய்ப்புள்ள இடத்துல ஒரு இடத்துல போய் நம்ம பொருத்தி பார்க்கறது முறை இல்லை.
இப்போ நீங்க முன்னாடி சொன்னீங்க இல்லையா? அதாவது எல்லைய தீர்மானிக்கிறதுக்கு வந்து ஹதீஸ்ல எந்த தொலைவுகளும் அ சொல்லப்படல. நீங்கள் எத முடிவெடுக்கிறீங்களோ, நீங்கள் எதை முடிவெடுக்கிறீர்களோ, அப்ப முடிவெடுக்கிறது நம்ம கையில இருக்கு. அதன் அடிப்படையில நம்ம தொலைவ ஒரு முடிவெடுத்து ஒரு ஒருமித்த கருத்தாக தமிழகத்துல பார்த்தா நமக்கு ஓகே அப்படிங்கிற ஒரு கருத்துக்கு வந்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி இங்க வந்து நீங்கள் பெருநாள்னு முடிவெடுக்கக்கூடிய தினம்னு வருது இல்லையா? அந்த பெருநாள்னு முடிவெடுக்கக்கூடிய தினத்தை மெஜாரிட்டி மக்கள் என்னைக்கு கொண்டாடுறாங்களோ அப்படிங்கிற, என்றைக்கு கொண்டாடுகிறார்களோ அப்படிங்கிற ஒரு கருத்தை வச்சு அப்படின்னு எடுக்க முடியாதா? நம்ம தானே முடிவெடுக்கிறோம்.
இல்ல, மெஜாரிட்டி மைனாரிட்டி அடிப்படையில் இந்த மாதிரியான காரியத்தை தீர்மானிக்க கூடாதுன்னு குர்ஆன்ல பொதுச்சட்டம் இருக்கிறது.
ஆ.
பொதுச்சட்டம் ஒன்று என்ன கேட்டால், வயின் துத்தியா அக்ஸரமம் ஃபில்லாரும் யுலில்லூகான் சபையில் இல்லை.
ஆ.
நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது உங்களை வழிகெடுத்து விட்டுரும் அப்படின்ட்டா, அதனால மெஜாரிட்டி மைனாரிட்டிக்குள்ள போகக்கூடாது.
அது வந்து இப்ப தொழுகை இருக்குது. அ யாரு தொழுவுறவங்க அதிகமா இருக்காங்களோ, தொழுவாதவங்க அதிகமா இருக்காங்கன்னா, தொழுவாதவங்க தான் சமுதாயத்துல அதிகமா இருக்கிறாங்க. அதை வச்சு நம்ம அதை ஒரு முடிவு எடுக்க மாட்டோம். அ யார் வந்து நோன்பு வைக்கிறவங்க, வைக்காதவங்க, புறம் பேசுறவங்க, புறம் பேசாதவங்கன்னு எடுத்தோம்னா இதுல மெஜாரிட்டி மைனாரிட்டி பார்க்கக்கூடாது. ஆனா இந்த இடத்துல நீங்கள் முடிவெடுங்கள்னு எனக்கு ஒரு அதிகாரம், எனக்கு ஒரு முடிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அ கொண்டாட்டம், அதுல பெருநாளுங்கிறது கொண்டாட்டத்திற்குரிய செயல் தான் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ எல்லாமே ஒன்னா கொண்டாடலாமேன்னு ஒரு முடிவெடுத்து ஷவ்வால் பிறை ரெண்டுல கொண்டாடுவதுங்கிறது
இல்ல, பொத்தாம் பொதுவா நீங்க சொல்ற மாதிரி நீங்கள் முடிவெடுங்கள்னு பிளைண்டா ரசூல்லா விட்டுருந்தாங்க.
ஆ.
முடிவெடுக்கிறத பத்தி வேற எந்த எல்லைகளும் வகுக்காம நீங்க முடிவெடுத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த முடிவை எப்படி வேணாலும் நாம தான் முடிவெடுக்கணும்.
ம். ம்.
என்னைக்குன்றது முடிவு, எந்த நேரத்துல முடிவு, என்ன மாதிரி எல்லா முடிவுகளையும் நம்ம சரட்டு பண்ணி எடுத்துட்டு போயிடலாம். ஆனா என்ன பண்றாங்கன்னு கேட்டா முடிவெடுங்கன்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறக்குரிய எல்லா வாசலையும் அடைச்சி வச்சுட்டாங்க.
ம்.
முடிவெடுங்க, நீங்க முடிவெடுத்துங்கன்னு சொன்னாங்க. சொன்ன ரசூல்லா என்ன பண்ணாங்க, பெற பார்த்துட்டா நீ முடிவெடுத்துக்க, பெற பார்த்துட்டு பெருனா கொண்டாட அதான் முடிவு, பெற பார்க்கலாட்டி பெருனா கொண்டாடாத நோன்பு வச்சிரு அதான் முடிவு.
ஆ. ஆ.
பார்த்தா என்ன செய்யணும் முடிவு, பார்க்காட்டி என்ன செய்யணும் அதுவும் முடிவு. அப்போ வேற இப்ப இந்த இதுல என்ன முடிவு இருக்கு? இந்த இந்த வார்த்தைக்கு இந்த ஹதீஸுக்கு என்னதான் அர்த்தம்? அர்த்தமற்ற பொருளற்ற ஒரு சொல்லை போல தெரிகிறது.
ஆ.
அப்பதான் நம்ம தேடி பார்க்கிறோம், வேற ஏதோ ஒண்ணு முடிவெடுக்கப்படாமல் விடப்பட்டிருக்கு.
ஆ.
அது என்னன்னு தேடும்போதுதான் எல்லை தான் முடிவெடுக்கப்படலைன்னு நம்ம அறிவுக்கு வருது.
ம்.
ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி மறுநாள் தள்ளி போடலாம் அப்படின்னு சொன்னா அது அதுக்கு அந்த முடிவை ரசூலா சொல்லிட்டாங்களே, அந்த சான்ஸ் எல்லாம் கிடையாது.
ம்.
பெற பாத்திரம் கொண்டாடிடு, பெற பார்க்கலையே நோன்பு வச்சிரு, அந்த வாசலை இருக்க சாத்திட்டாங்க.
ம்.
அதுல உங்களுக்கான ரைட்ஸை கொடுக்கவே இல்லை. திறந்து வச்சிருக்கிற ஒரே ஒரு எல்லை வந்து வாய்ப்பு வந்து எல்லையை கட்டுப்படுத்துறதுல மட்டும்தான்.
ம்.
அப்ப இந்த ஹதீஸை நம்ம அறிஞ்ச வரைக்கும் நீங்க அதுக்கு மட்டும்தான் பொருத்த முடியுமே தவிர ஒரு நாள் தள்ளி இன்னொரு நாள் அப்படின்னு சொல்லி மாற்று நாளுக்கு நீங்க தள்ளி போடுறதுக்கு இந்த ஹதீஸை ஆதாரமாக காட்டுறதுக்கு இதுல ஒண்ணும் இல்லை.
ம். ம். இந்த ஒண்ணும் இல்லை. இப்போ இறுதியாக என்ன கேள்வின்னா, ஆ, இப்போ அவங்க சுன்னத் ஜமாத்து டவுன் ஹாஜியுடைய அறிவிப்புல அவங்க உறுதியா இருப்பாங்க. குர்ஆன் ஹதீஸ் பேசக்கூடிய அமைப்புகள் வந்து அவங்க பெருநாள் வந்துட்டா நம்ம பிறையை அறிவிச்சிடணும், கொண்டாடிடணும், அது பிறையை ஏத்துக்கணுங்கிற கருத்துல இவங்க உறுதியா இருக்கிறாங்க. இப்போ இடையில வந்து சரி பிறையை மட்டும் நம்ம ஏற்றுக்கொண்டு ஒரு நாள் விட்டுட்டு அடுத்த நாள் வந்து தொழலாம் அல்லது அடுத்த நாள் நோன்பு வைக்கலாம்ன்ற ஒரு முடிவுக்கும் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டா, தமிழகத்துல முஸ்லிம்கள் ஒரே நாள்ல பெருநாள் கொண்டாடுவதற்கோ நோன்பு வைப்பதற்கோ என்னதான் தீர்வு?
இது ரொம்ப எளிமையான தீர்வு இருக்கிறது.
ம்.
ஆனாலும் அதுக்கு கொஞ்சம் மெனக்கெடணும், கொஞ்சம் உழைக்கணும்.
ம்.
என்ன தீர்வுன்னு நான் நினைக்கிறேன்னு கேட்டால், ஏற்கனவே ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாரும் ஒன்றா போகிறதுக்கு எது காரணமாக இருந்துச்சுன்னா, நம்ம தலைமை காஜி அறிவிக்கிறாரு, கரெக்டாக இருக்கும் அவங்க அறிவிப்பு அப்படின்னு போச்சு இல்லை. அவங்க அவங்க மேலே இருக்கிற அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுறதும், அவர்கள் அவங்க எந்த எதை கொள்கையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அதை உண்மையாக கடைபிடிக்கிறதும் இந்த பிரச்சனைக்கான தீர்வாக இருக்கும்.
ம்.
அவங்க அதை செஞ்சிட்டாங்கன்னா மற்ற யாரும் இந்த வேலையை செய்ய வேண்டிய தேவையே இல்லை.
ம். தேவையே இல்லை.
இப்போ அவங்கள செய்ய வைக்கணும். அதுதான் இப்போ நமக்கான ஒரே டாஸ்க்கு. அதுதான்.
ம்.
அவங்கள நீங்க பிற பார்த்தா நோம்புன்னு அறிவிங்க, பிற பார்த்தா பெருநாள்னு அறிவிங்க, அது அதை மையமாக அதை அலட்சியப்படுத்திடாதீங்க, இதுக்கு வேற எந்த புறக்காரணங்களையும் சொல்லாதீங்க, நேரத்தை அதை இதை விடுமுறை அதுவெல்லாம் ஆயிரம் நெருக்கடிகள் இருந்தாலும் ஒரு இபாதத்து விடுமுறை என்னைக்கு வேணாலும் கூட அரசு தீர்மானிச்சுட்டு போகுது.
ஆ. ம்.
அதுக்கு அது வேணா தனியா வேணா கோரிக்கை வச்சுக்குவோம்.
ம்.
சரி, விடுமுறையே இல்லாட்டி கூட நம்ம தியாகம் பண்ணுவோம்.
ம்.
அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னத்தை நடைமுறைப்படுத்துறதுக்காக நாம தொழுது போட்டு வேலைக்கு போவோம்.
ம். ம்.
சிரமம் தான், கஷ்டம்தான், வேற ஏதோ ஒரு காரியத்தை வேற, அல்லது ஒரு நாளைக்கு ரெண்டு நாள் எங்களுக்கு லீவ் விடுங்க, வேற ஏதாவது ஒரு லீவ் எங்களுக்கு கட் பண்ணிக்கங்க, வேற அதுல பல விஷயங்கள் இருக்கு.
ம்.
ஒரு அரசு நிர்வாகத்துல மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள், அது குறித்து விவாதிப்பதற்கான வாசல்கள் நிறையவே இருக்கிறது.
ம்.
பெரியார் கூட விடுமுறை பத்தி சொல்லும்போது ஒருத்தன் ஒரு பண்டிகை கொண்டாடுறான், ஊர்ல இருக்க எல்லாத்துக்கும் ஏன்டா லீவ் கொடுக்குன்னு கேட்டார் அவர்.
ம். ம். ம்.
இந்து பண்டிகை கொண்டாடுறோம்னா இந்துக்கு லீவு கொடு, முஸ்லீம் பண்டிகை கொண்டாடுனா முஸ்லீமுக்கு லீவு கொடு, கிறிஸ்டின் பண்டிகை கொண்டாடுனா கிறிஸ்தவனுக்கு லீவு கொடு. அரசு நிர்வாகம் பிரச்சனை இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கும்ல, எல்லாத்துக்கும் லீவு போட்டு எதுக்கு நீ அரசு அலுவலகத்தை பூரா நீ போட்டு இழுத்து சாத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்லி கேள்வி கேட்டார். அதெல்லாம் மாற்றிக்கொள்வதற்கு திருத்தங்களை கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
அப்ப அதை நம்ம தனியா பேசிக்குவோம்.
ஆ.
நீங்க அந்த அதை நெருக்கடினே நினைக்காதீங்க.
ம்.
அதை எப்படி வேணாலும் மாற்றிக்கொள்ளலாம், அதுக்கு தகுந்த மாதிரி நாம மாறிக்கொள்ளலாம், அரசுக்கு கோரிக்கை வைக்கலாம். அதை ஒரு பக்கம் வச்சுட்டு இது ஒரு இபாதத்து.
ம்.
இபாதத்து ரசூலா என்ன சொன்னாங்க? சல்லு கமார ஐத்துமூனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்க. நபிகளாரை எவ்வாறு தொழ கண்டோம்? பிறை பார்த்தால் பெருநாள் தொழுக கண்டோம்.
ம்.
பிறை பார்க்காவிட்டால் முப்பதாக பூர்த்தி செய்துவிட்டு மறுநாள் தொழுகத்தான் ரசூலுல்லாவை கண்டிருக்கிறோம். அதைத்தான் நாம செய்யணும். இதை செய்ய வைப்பதற்கு அவர்களை நாம வலியுறுத்த வேண்டும்.
ம். ம்.
அந்த இடத்துல இருக்கிறவங்க யாரை வேணாலும் இருக்கட்டும், என்ன கொள்கையா வேணாலும் இருக்கட்டும், டவுன் காஜி, ஆமா, அவங்கள வலியுறுத்தி இந்த காரியத்தை செய்ய வச்சுட்டோம்னு சொன்னா மற்ற யாரும் இதுல இதை பத்தியும் பேசுவதற்கு, கருத்து சொல்வதற்கு, மாற்றி பேசுவதற்கான வாய்ப்பே இல்லாம போயிடும்.
அவர்களைனா டவுன் ஹாஜிகளை அதுக்கு ஆ.
இதுதான் நாம இன்னும் சொல்ல போனா இந்த கடைசி இதுல நாங்க அப்படித்தான் இதுக்கு ஏதாவது செஞ்சு ஆகணும், இதுக்காக வேண்டி நாங்கள் மாவட்டங்கள் தோறும் அமைப்பை சார்ந்த மக்களுக்கு கடிதங்களை அனுப்பி அந்தந்த பகுதியில் இருக்கிற ஜமாத்துல் உலமாவை, அந்த காஜிகளை அவங்களையெல்லாம் போய் சந்திச்சு நாங்கள் நேரடியாக தலைமை காஜியை சந்திக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
ம். ம்.
இது இன்னும் சொல்ல போனா எங்களுடைய நோன்பு பெருநாளைக்கு முன்னாடி, ஹஜ் பெருநாளைக்கு முன்னாடி பெருநாள் குறித்த அறிவிப்புகளை செய்கிற நேரத்துல நாங்க என்ன மாதிரி செய்யறோம்னு கேட்டா, இந்த பெருநாள் அறிவிப்பு பிறகுற பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா எங்கள்கிட்ட சொல்றது அவங்கள்ட்ட சொல்றது இருக்க இருக்கிற சின்ன சின்ன அமைப்புகள்கிட்ட சொல்லி உங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் வீணாக்குறதுக்கு பதிலாக சீக்கிரமா சொன்னா தான் நான் சொல்வேன்னு ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
அதனால பார்த்த உடனே மொதல் வேலையா ஆறு மணிக்கு பார்த்தீங்களா, அடுத்த செகண்ட் அவர் நம்பர் வாங்கி வச்சு அவருக்கு அடிச்சிருங்க.
ம்.
ஒருவேளை பார்த்துட்டாங்கன்ற தகவலை கேட்டுட்டு அறிவிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்ற எல்லாரையும் விட அவர் அறிவிப்பு வந்தால் எல்லாரும் ஒன்றுபட்டு செய்வதற்கான வாய்ப்பு அங்கே கிடைச்சிரும்னு சொல்லிட்டு இப்படித்தான் நாம மக்களை வந்து அவரிடத்துல தகவலை கொண்டு போகிறதுக்கு வலியுறுத்துறோம். ஒண்ணு, மாவட்டந்தோறும் போய் இந்த அதிகார மட்டத்தில் இருக்கிற ஜமாத்துல் உலமா மாதிரியான ஆட்களை சந்திச்சு அவங்கள்ட்ட இது சம்பந்தமா நேரம் கேட்டு பேசி டிஸ்கஸ் பண்ணி இதை ஒத்த கருத்துக்கு கொண்டு வர்றதுக்கான முயற்சியை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டு அதுக்கான வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ. ம்.
நாங்கள் தலைமையில அவரை போய் சந்திச்சு பேசுவதற்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்களாக நாங்கள் பல பல கட்டங்களாக அவரை தொடர்பு கொள்ள முயற்சி எடுக்கிறோம்.
ம்.
ஆனாலும் அது இன்னும் சாத்தியப்படலை.
அவர் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறார்.
அது என்ன காரணமோ தட்டி தட்டி போகுது, பல காரணங்கள் அதுக்குள்ளே இருக்கிறது.
ஆ.
அதை நம்ம அவங்க மேலே குறையாக சொல்ல விரும்பலை. அதனால பல காரணங்களினால் அந்த சந்திப்பு நமக்கு இயலாமலே போய் கொண்டிருக்கிறது. அந்த சந்திப்பு வாய்க்கும் என்று சொன்னால் நம்ம ஒத்த கருத்து, ஏன்னா அவங்க அவங்க தரப்புல இருந்து வெளியில சொல்லக்கூடியவங்க என்ன சொல்லாங்கன்னு கேட்டால் அவங்களும் முறையாக பார்க்குறாங்க, அவங்களும் பிறையை பார்த்த தகவலை எதிர்பார்க்குறாங்க, அவங்க அவங்க டைம் வச்சிருக்கிறாங்க, ஆறு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள அவங்களுக்கு வரணும், அப்படியெல்லாம் கூட அவங்கள பற்றியான நேர்மறையான செய்திகளும் கிடைக்கத்தான் செய்கிறது.
ம். ம்.
அப்போ அந்த அதையெல்லாம் வைத்துக்கொண்டு எப்படியாவது இந்த அந்த வட்டத்தில் இருக்கிறவர்களை சீர் செய்து விட்டால் இந்த பிரச்சனையை ஒட்டுமொத்தமாக சீர் செய்து விட முடியும் என்ற ஒரு எண்ணம், ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.
ம்.
அதுக்கான வேலைகளை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதை கைகூடி கொடுத்தாங்கன்னா வரக்கூடிய நாட்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த பிரச்சனைகள் சுமூகமாக தீரும்னு எதிர்பார்க்கிறோம்.
ஆ. இப்போ எல்லா அமைப்புகளும் சேர்ந்து தலைமை ஹாஜிகள்கிட்ட அந்த மாதிரி கோரிக்கை வச்சு அவங்க ஒரு கருத்துல ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இந்த பெருநாளை வந்து எல்லாருமே சேர்ந்து ஒரே நாள் கொண்டாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. என் மாற்று கருத்து சொல்ல முடியாதுல்ல, கரெக்டா தகவல் வந்துருச்சு, தகவல் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு, யார் ரகசியம் விஷயம் இல்லை, அது அவருக்கும் தெரிஞ்சிருச்சு.
சொல்ல முடியாது. ஆ. ஆ. ஆ.
அப்ப தகவல் வந்து அறிவிக்கத்தான் செய்யணும்னு அவரும் அறிவிப்பாரு. அவர் அறிவிச்சது கரெக்டு தான்ப்பா, நாங்களும் அறிவிக்கணும்னு எல்லாரும் அறிவிச்சிருவாங்க.
ஆ.
அதுல முரண்பட்டு நிற்பதற்கான தேவையோ சூழலோ இல்லாம போயிடும்.
இல்லாம போயிடும். ஒருவேளை அவர் மறுத்து அ குர்ஆன் ஹதீஸ் பேசக்கூடிய இயக்கங்கள் மத்தியில ஒண்ணா கொண்டாடணும்னாலும் அந்த அமைப்பு வெறி களையப்பட்டு ஆஹ் ஒரு அமைப்பு சொன்னாலும் அது ஓகே தான் அப்படிங்கிற கருத்துக்கு இவங்களும் வரணும்.
வரணும் வரணும் கண்டிப்பா.
அதுவும் ஏத்துக்கிறீங்களா? ஓகே. அதாவது பிறை சம்பந்தப்பட்ட பல்வேறு தகவல்களை உங்கள்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். முதல்ல எந்த பிறையானது சரியானது, எப்படி பார்க்கணும், அந்த சாட்சிகளை எப்படி ஏத்துக்கிறது, இந்த மாதிரி பல்வேறு தகவல்களை நீங்க சொல்லியிருக்கீங்க. அதோட இயக்கங்களும் தங்களை அந்த கொஞ்சம் அமைப்புகளெல்லாம் கழட்டி வச்சுட்டு யார் பிறை பார்த்தாலும் நீங்கள் அதை ஏற்றுக்கிற ஒரு மனப்பான்மை வரணும் அப்படிங்கிற கருத்துல இருந்து டவுன் ஹாஜிகளுக்கு நீங்கள் சில கோரிக்கைகளை வைக்கிறீங்க. நீங்கள் சரியாக பார்த்துட்டீங்கன்னா நமக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, லீவு மட்டும் நீங்கள் முன் வைக்க வேண்டாம் அப்படிலாம் சில பல்வேறு கருத்துக்களை, புதிதான சில கருத்துக்களை கூட நீங்கள் முன் வச்சிருக்கிறீங்க. அதை இன்ஷா அல்லாஹ் வருகிற காலங்களில் அதை நீங்கள் சீராக்குவதும் முயற்சி எடுப்பீங்க அப்படிங்கிற நம்புகிறோம். பல்வேறு தகவலை நீங்கள் பரிமாறதுக்கு உங்களுக்கு நன்றி கலந்த சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி அன்பிற்கிற சகோதரர்களே, இந்த பிறை சம்பந்தப்பட்ட கருத்துக்களை பொறுத்த வரைக்கும் அது தொடர்ந்து சர்ச்சையாகவே நீடித்து கொண்டு வருகிறது. எனவே அது சம்பந்தப்பட்ட பல்வேறு அந்த பிறை சம்பந்தப்பட்ட தகவல்களை இப்போ சகோதரர் althafi அண்ணா அவங்கள்ட்ட இருந்து நம்ம கேட்டு வாங்கியிருக்கிறோம். இதை நீங்களும் சிந்திச்சு பார்த்து இன்ஷா அல்லாஹ் ஒரு நல்ல ஒரு முடிவு வந்து எல்லாரும் சந்தோஷமாக ஒரே தினத்தில் பெருநாள் கொண்டாடுவதற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر الله أكبر.